சார் இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம் சார். இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். உங்களுக்கு இது பாத்தீங்கன்னா ஒரு மேலோட்டமா நாம பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மிதுன லக்கணம் ஒரு 29 டிகிரி 58 கலையில பிறந்திருக்காங்க. இப்போ பார்க்கும்போது என்ன ஆகும்னா சில நேரங்கள்ல பாவங்கள்லாம் அவங்களுக்கு உங்களுக்கு வித்தியாசமா காட்டும். நான் காட்டுறேன். இப்ப இப்படி பார்க்கும்போது நாம என்ன சொல்லுவோம்னா, ரிஷப மிதுன லக்கணம் 6ல சனி இருக்கிறாரு, 8ஆம் இடத்தை சனி பார்ப்பாரு அப்படின்னு நாம ஒரு மேலோட்டமா பார்க்கும்போது சொல்லுவோம். ஆனா அதுவே டிகிரி அடிப்படையில நம்ம பார்க்கும்போது அந்த ஒரு கண்ணோட்டமே டோட்டலா மாறி போயிடும். இப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிதுன லக்கணத்திற்கு நமக்கு 6ல இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா 5ஆம் பாவமே உருவாகிறதே விருச்சிகத்துலதான் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப இங்க கரெக்டா வந்து எக்ஸாக்ட் வந்து 5ஆம் பாவத்திலேயே சனி இருக்கிறதுனால 7ஆம் பார்வையா 7ஆம் பாவத்தை சனி பாக்குறாரு. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நினைக்கிறேன். இப்ப 7ஆம் பாவம் சனிங்கிறது உங்களுக்கு தெரியுதா சார் எல்லாத்துக்குமே?
எஸ், தெரியுது சார்.
99%ல 7ஆம் பாவத்தை சனி பாக்குறாரு. எல்லாத்துக்குமே வியூ கரெக்டா அந்த தெரியுதா சார்?
கிளியரா இருக்கு சார், நோ இஷ்யூஸ்.
தெரியுது. 7ஆம் பாவத்தை 99% சனி பாக்குறாரு. கரெக்டா சார்? ஓகே. அப்போ நமக்கு இந்த டிகிரி பார்க்காம விட்டுட்டோம்னா 6வது வீட்டுல சனி இருக்கிற மாதிரியும் 8வது வீட்டை சனி பார்க்கிற மாதிரியும், சோ பலன்கள் சொல்ற இடத்துல எல்லாமே நாம முரண்பாடா சொல்லிடுவோம். அப்ப டிகிரி அடிப்படையில நம்ம பார்க்கும்போது பாவ புள்ளிய சரியா கணிச்சு பார்க்கும்போது நம்மால ஒரு துல்லியமான ஒரு கணித முறைக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆக்சுவலா இந்த பெண்ணுக்கு இப்ப 38 வயது முடிஞ்சு 39வது வயது நடக்குதுங்க. இந்த பொண்ணுக்கு திருமணம் அப்படிங்கிற அடிப்படையில நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து சுக்கிரனை போய் தொடர்பு கொள்ளுதுங்க. சாரி, செவ்வாய் வந்து சுக்கிரனோட தொடர்புல இருக்கு. செவ்வாய் வந்து குருவோட தொடர்புல இருக்கு. குரு வந்து கேதோட தொடர்புல இருக்கு.
இப்ப இந்த இடத்துல வந்து செவ்வாய் குருங்கிறது திருமணம் நடக்கும் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்கு. கேதுங்கிறது திருமணத்துல பிரச்சனை அப்படிங்கிற வாய்ப்புகளை நமக்கு இண்டிகேட் பண்ணுது. அப்ப செவ்வாய் குரு திருமணம் நடக்கும், கேது பிரச்சனை அப்படிங்கிற வாய்ப்பு இருக்கு. அடுத்தது நம்ம ஜீவகாரகனை போக்குறோம். சுக்கிரன் புதன் ராகு சேர்க்கை நல்லா இருக்கு. அடுத்தது ஒன்னாம் பாவம் பாக்குறோம். ஒன்னாம் பாவம் இங்க ரொம்ப வீக்கா இருக்கு. ஏன்னா 1 5 9 இந்த மூணு பாவத்தையுமே சனியோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. சோ அப்ப இந்த இடமே எல்லாமே வீக்கா இருக்கிற மாதிரி சுச்சுவேஷனை கொடுக்குது. அடுத்தது இந்த இடத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா ஏழாவது வீட்டை சனியோட தொடர்பு இந்த பெண்ணுக்கு வலிமையா இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் 99% ஏழாவது வீட்டை சனி பார்க்குது. அப்போ இந்த ஜாதகருக்கு வந்து திருமணம் நடக்குது. திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் குழந்தைகள் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல. அடிக்கடி பிரிவினைகளை சந்திக்கிறாங்க, சேர்றாங்க, பிரிவினைகளை சந்திக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் கணவன் வந்து ஒரு விபத்துல வந்து மரணம் அடையக்கூடிய வாய்ப்புகள் அவருக்கு ஏற்படுது. அப்ப கணவனை முழுமையா இழக்கக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துருது. அப்போ இங்க கணவன் இழப்பு அப்படிங்கிறதும் இங்க ஃபேமிலி குழந்தை இல்லைங்கிறதும் ஜாதகர் வந்து ஒரு முழுமை இல்லாத வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறதையும் அவங்களோட ஜாதகம் வந்து ரொம்ப தெளிவா நமக்கு ஜாதகத்து ரீதியா இண்டிகேட் பண்ணக்கூடிய அமைப்பு. இங்க பெரும்பாலும் வந்து ஏழாம் பாவத்தில் இருக்கிற சனியும் ரெண்டாம் பாவத்தை பார்க்கக்கூடிய தொடர்புடைய சனி, இது எல்லாத்தையும் நம்ம இணைச்சு பார்க்கும்போது அவங்களோட வாழ்க்கை வந்து முழுமையா பாதிக்கப்படுது அப்படிங்கிறத நம்மால உறுதியா சொல்ல முடியுது. நம்மளுடைய டிகிரி அடிப்படையில பார்க்கும்போது நமக்கு தெளிவா இங்க கிரக அமைப்புகள் இருக்கு. இந்த ஜாதகர் தகுதியான ஜாதகரா இருந்தாலும், சுக்கிரன் நல்லா இருந்தாலும், ஏழாம் பாவமும் அஞ்சாம் பாவமும் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கனால இங்க குழந்தை இல்லாத நிலையும், திருமண வாழ்க்கையில திருமணத்துக்கு பின் சச்சரவும், ஒரு கட்டத்துக்கு மேல சனியோட பார்வை ரொம்ப வலிமையான பார்வை இருக்கனால கணவன் இறக்கக்கூடிய அளவுக்கான பாதகமான சூழல்களையும் இங்க கொடுக்கக்கூடிய அமைப்பு இங்க ஜாதகத்து ரீதியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இதுல உங்களுக்கு என்ன சந்தேகங்கள், இதை ஈஸியா எடுக்க முடியுதா, இதுல என்ன சந்தேகங்கள் இருக்கு கேளுங்க, நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்.
சார் இல்ல எப்படி சார் கணவனை வந்து இழக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிறீங்க?
ஹலோ,
சனி 7 5 2ல இருக்குது. அது சனி வந்து பிரச்சனை தானே உண்டு பண்ணும்.
இல்ல உங்க வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
சார் எங்க கணவன் எப்படி சார் இலக்குன்னு எடுத்துக்கிறீங்க? சனி வந்து ரெண்டாம் பார்வை 2 7 5 பாக்குது. பட் அதுல வந்து பிரச்சனை இருக்குன்னு தான் சொல்ல முடியும். கணவனை இழக்காங்க.
சரி, நான் ஒவ்வொன்றா சொல்ற போது அப்படியே சொல்லுங்க.
Okay sir.
இப்போ இந்த இடத்துல வந்து அந்த பெண்ணுக்கு கணவனை குறிக்கக்கூடிய கோள் காரகிரகம் யாரு?
செவ்வாய் சார்.
செவ்வாய். அவர் யார கூடுறாரு?
குரு கேது.
சரி, குரு எப்படிப்பட்ட குரு அவருக்கு?
குரு வந்து 7 7 8 9 7 10 குரு சார்.
எப்படிப்பட்ட குருனா ஆதிபத்திய ரீதியா அவர் யார்?
ஆ, Okay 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 okay. அவர் வந்து பாதகாதிபதி சார்.
பாதகாதிபதியா மாரகாதிபதியா? இது மாதிரியான கேள்வியில அவர் யார்?
பாதகாதிபதி சார்.
சரி, அப்ப கலஸ்தர காரகனுக்கு பாதகாதிபதியோட தொடர்பு இருக்கா?
செவ்வாய் குரு. Okay sir.
அடுத்தது ஏழாம் பாவத்தை எந்த கோள் தொடர்பு கொள்றாரு?
சனி மூணாம் பார்வை பார்க்கிறது.
சரி, சனி
மூணாம் பார்வை பார்க்கிறது சார்.
ஓகே, எத்தனை டிகிரியில பாக்குறாரு?
Very close, 46, probably very close sir. Probably 80, 90.
சொல்லுங்க.
90 degree sir. கேட்குதுங்களா?
90 degree.
Close to 90.
அவர் வந்து எந்த கிரகத்தோட கூடிட்டு அதுக்கப்புறம் அவரை பாக்குறாரு? எந்த கிரகத்தோட காம்பினேஷன் ஆகுறாரு?
சனி வந்து கேதோட காம்பினேஷன் இருக்கா சார். கேது வந்து புதன்.
அப்ப சனிக்கேது வந்து ஏழாம் பாவத்தை பார்த்தா லாஸ் பண்ணுமா பண்ணாதா?
Okay okay sir. Okay, pass பண்ணுங்க sir.
அப்ப செவ்வாய் வந்து பாதகாதிபதியோட கூடும்போது லாஸ் பண்ணுமா பண்ணாதா?
ஓகே ஓகே சார், பண்ணுங்க.
வெரி க்ளோஸ்டா இந்த மாதிரி இருக்கும்போது மரணத்தை தரும்.
Okay sir, very close.